சமீபத்துல விஜய் படத்துல கூட உங்களோட பாடல்கள்லாம் யூஸ் பண்ணாங்க. இப்ப என்னன்னா, இப்ப சமீபத்துல அந்த காப்புரிமைங்கிற பேர்ல வந்து இழப்பீடு கேட்கறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா நீங்க அந்த மாதிரி எதுவுமே உரிமை நீங்க கோரலையே?
இல்லை.
உங்க பட பாடல், உங்க பட பாடல்கள் மற்ற படங்களில் பயன்படுத்தும் போது.
இல்லை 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 இல்லை, அது நான்
நீங்க முன்னனுமதியோ இல்ல உரிமைகளோ கோர்றது எல்லாம் அந்த மாதிரி எதுவும் பண்றது இல்லை நீங்க?
பண்றதில்ல. அது அந்த உரிமை எது பண்ணாலும் அது எங்கேயோ போயிட்டு தான் முடியுது இல்லையா?
இல்ல, அதுக்கு என்ன காரணம் சார்?
அது கேட்டு என்ன பிரயோஜனம்?
அதுக்கு என்ன காரணம்? நீங்க எதுவும் அந்த மாதிரி உரிமை கோர்றது?
நான் கேட்கல. அதாவது ஒரு உதாரணம் சொல்லட்டுங்களா? இப்போ என்னுடைய பழைய பாடல்கள் 90 சாங்கெல்லாம் இப்போ வந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு படத்துல கருகரு கருப்பாயின்னு ஒரு பாட்டு வந்தது இல்லையா? பயங்கர ஹிட் ஆயிடுச்சு அந்த பாட்டு. அது நான் 92ல பண்ண மியூசிக். அது ஒரு நாள் ஒரு மாலுக்கு போயிருந்தேன். வாங்க ஏதோ பொருள் வாங்குறதுக்கு போகும்போது ஒரு அப்பா கூட ஒரு சின்ன பையன் வரான். இப்போ ரெண்டு பசங்க இருந்தாங்க இங்க, இதற்காக போலதான் வந்து அந்த அப்பா சொல்றாரு, கருகரு கருப்பாய் பாட்டு கேட்டல, இவர் தான் மியூசிக் அப்படின்னு கேட்க என்ன காட்டுறாரு. அப்பா அப்படியான்னு இவன் கை கொடுக்குறான். தாத்தா அங்கிள் நாளே தாத்தாடா என்ன கை கொடுத்தான். இப்போ இருக்கிற இந்த பசங்களுக்கெல்லாம் தெரியுது இல்லையா அந்த பாட்டு நான் மியூசிக்னு. அதனால அது விட்டுட்டேன். போல கரூர் போன்ற ஊர்ல வந்து எனக்கு ப்ரோக்ராம் பண்றதுக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா அவ்வளவு அப்படி ரசிப்பாங்க பாட்டெல்லாம். என்னுடைய நான் மெலடி பாட்டு நிறைய பண்ணியிருக்கேன், குத்து பாட்டும் பண்ணியிருக்கேன், கானா பாட்டு பண்ணியிருக்கேன், வெஸ்டர்ன் சாங் பண்ணியிருக்கேன், ஃபோக் சாங் பண்ணியிருக்கேன். அந்த சாங்கெல்லாம் வந்து 30 வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் நல்லா வைரல் ஆயிட்டு இருக்கு என்னுடைய பாட்டெல்லாம். நிறைய பேருக்கு தூதுவளை இலை அரைச்சி தொண்டையில நான் குழைச்ச அந்த பாட்டு, எருக்கஞ்செடியோரம் எருக்கி பிடிச்ச மாமான்ற பாட்டு, பஞ்சு மிட்டாய் சேலை கட்டின்ற பாட்டெல்லாம் இதெல்லாம் நான் தான் நான் மியூசிக் இல்லைன்னா எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் இது போல நீங்கள்லாம் இருக்கிறதுனால ஊடக நண்பர்கள்லாம் வந்து இதெல்லாம் என் பாட்டு தான், தேவா தான் மியூசிக்னு எல்லாம் வந்து நீங்க உங்க மூலமா அது நல்லா பரவுறதை நினைச்சு நான் ரொம்ப நாள் ஏக்கம், என்னையா நம்ம பாட்டு யாருக்குமே தெரியலையே, இதெல்லாம் நான் தான் மியூசிக்னு புரியலையே அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருந்தேன், தவிச்சிட்டு இருந்தேன். அதெல்லாம் நீங்க என்னுடைய தவிப்பை வந்து நிறைவேற்றிட்டீங்க. இதெல்லாம் உங்க பாட்டு தான் மக்கள் சொல்ற மாதிரி நல்லா நீங்க என்னை பிரதிபலிச்சுட்டீங்க, என்னை ஃபேமஸ் ஆக்கி விட்டீங்க. இதெல்லாம் நான் தான் மியூசிக் பண்ணேன்னு சொல்லி. ஏன்னா நிறைய பேர் வந்து கானா பாட்டு தான் இவர் அப்படின்னு நிறைய பேர் முத்திரை குத்திட்டாங்க. கானா பாட்டும் ஒரு உயிர், அது ஒரு இது, அது ஒரு கண்ணு, மெலடி ஒரு கண்ணு எனக்கு. ஏன்னா கானா பாட்டு இல்லைன்னா வேர்ல்டு ஃபுல்லாக நான் ரீச் ஆகிருக்க மாட்டேன். அது ஒன்று. மெலடி சாங் நான் மியூசிக் பண்ண மெலோடி சாங்லாம் நிறைய, மெலடியெல்லாம் நிறைய பண்ணியிருக்கேன். அதெல்லாம் இப்போதான் வந்து இது போல் லைவ் கான்சர்ட்டில் மக்கள் கேட்டு, ரசிகர்கள் கேட்டு கை தட்டும் போது, ஆரவாரம் பண்ணும்போது நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். கரூருக்கு அது எதுக்காக வரேன்னா, என்னுடைய மெலடி சாங் எல்லாம் நல்லா தலையாட்டி ரசிக்கிறீங்க. என்னுடைய குத்து பாடலுக்கு வந்து நல்லா விசில் அடிச்சு ஆரவாரம் பண்றீங்க. என் கானா பாட்டு சொல்லவே வேண்டாம். எல்லா ப்ரோக்ராம்லயும் இது மூணும் கலந்து வெஸ்டர்ன் எல்லாம் அற்புதமான பாடகர்கள்லாம் வராங்க. எல்லாம் வந்து ஜனவரி 17 என்னுடைய ப்ரோக்ராம் இங்கே கான்சர்ட் நடக்க இருக்கிறது. உங்களுடைய அன்பு உள்ளங்கள் எல்லாரும் வாழ்த்துக்களோடு நான் நல்லா நடத்தி கொடுக்கிறேன். கண்டிப்பா நடத்தி கொடுக்கிறேன்.
சார், இப்ப உங்களோட பாடலாகட்டும் இல்ல இளையராஜாவோட பாடலாகட்டும், பழைய பாடல்கள் வந்து இப்ப நிறைய வந்து ரீமிக்ஸ் பண்றாங்க. இப்ப இருக்க சமீபத்துல இருக்க இசையமைப்பாளர்களுக்கு வந்து கற்பனை வெறுமை ஏற்பட்டுச்சுன்னு நினைக்கிறீங்களா? கற்பனை வெறுமை எது ஏற்பட்டுச்சுன்னு நினைக்கிறீங்களா? இசையில நிறைய ரீமிக்ஸ் பண்றாங்க, இப்ப
இல்ல, பண்றாங்க, நிறைய பண்றாங்க. இப்போ நான் தான் சொல்றேனே, இப்ப ஜெனரேஷன் கேப் தான் இது. இப்போ எனக்கு எங்க அப்பா, எங்க தாத்தாவுக்கு, எங்க அப்பாவுக்கு தியாகராஜ பாகவதர் பிடிக்கும். எனக்கு எஸ்பிபி பாட்டு, எம்எஸ் விஸ்வநாதன் அவங்க பாட்டெல்லாம் பிடிக்கும், ராஜா சார் பாட்டெல்லாம் பிடிக்கும். என் பையனுக்கு பார்த்தா அதுக்கப்புறம் அந்த மியூசிக் டைரக்டர் இருக்காங்கல்ல, ஹாரிஸ் ஜெயராஜ், அவங்க பாட்டெல்லாம் பிடிக்கும். என் பேரன் பேத்திக்கு அனிருத் பிடிக்கும். இது வந்து ஜெனரேஷன் கேப்பு. நம்ம வந்து ஒரு நல்ல பாட்டு போட்டுட்டு அனிருத் பாட்டு வந்து போடுவாங்க அவங்க. ஜெனரேஷன் கேப்பு. அதுக்காக நம்ம இவங்க இப்ப இருக்கிறவங்க நல்லா பண்ணலன்னு எப்படி சொல்ல முடியும்? பசங்க ரசிக்கிறாங்கல்ல, நல்ல சின்ன குழந்தைங்களாம் டான்ஸ் ஆடுறாங்க, ரசிக்கிறாங்க, எல்லாம் நல்லா மியூசிக் பண்றாங்க. ஏன்னா நானும் இப்போ நிறைய மியூசிக் டைரக்டர் பாடிட்டு இருக்கேன். இப்போ நான் ஒரு புது பாட்டு படத்துலேருந்து ஒரு 7-8 பாட்டு வர வேண்டியது நான் பாடியிருக்கேன். எல்லா புது படத்துலையும் பாடியிருக்கேன்.